Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதிக்கு ஃபோன் பண்ணுறாப்புல ஆதி. அந்த சமயத்தில் பாரதி ஃபோனை வந்து ஆண்டாள் வந்து எடுத்துடுறாங்க. ஆதி வந்து எல்லா உண்மையும் வந்து ஃபோனில் வந்து சொல்லிடுறாங்க. ஆண்டாள் செம கோவத்தில் பாரதியை வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து அழகர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் இவ்வளோ கோவப்படுற, கொஞ்சம் தான் சிரியேன் அப்படின்னு சொன்னோன்னே, இனிமே வந்து எனக்கு எப்போவுமே உன் மேலே வந்து லவ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தயவு செஞ்சு நீ வந்து கிளம்புறியா அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் அழகர் க போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆண்டாள் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. அழகர் ஆண்டாள் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னோன்னா, அவனை வந்து எல்லாம் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு சொல்கிறேன் அப்படின்னு பாரதி வந்து பேசுகிறாங்க. அவர் வந்து உழைச்சி தானே வந்து உங்கள் வீட்டில் இருக்கார், மற்றவங்க மாதிரி வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்து குடும்ப எல்லா சொத்தையும் வந்து அவர் இப்போ எடுத்துக்கணும்னு நினைக்கலல்ல, அந்த ஒரு தகுதி போகிறாதா, உழைச்சி தான் தான் பொண்டாட்டிக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு நினைக்கிறார்ல, அந்த நல்ல குணத்தை புரிஞ்சுட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற வழியை பாரு அப்படின்னோடனே இந்த பக்கம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு எல்லா பிரச்சனையும் ஒன்றால தான் வந்தது, நீ மட்டும் அன்றைக்கி வந்து இவருக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து பேத்தியை பேரனை சப்போர்ட் பண்ணுறதுனால தான் வந்தவனே அப்படின்னோடனே, உனக்கு வேணா உன் பொண்ணு வேணாம், முதல்ல வந்து அவரை கூப்பிட்டு அழகரோட அப்பாவை வர சொல்லி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அழகர் அப்பாவை வந்து வர சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பாரதியை பார்க்குறாங்க. ஏமா உனக்கு நீ இந்த ஊர் மாதிரி தெரியலையே, வே சென்னையில் இருக்கிற மாதிரி இல்லை தெரியுது அப்படின்னோன்னா, ஆமாம் நான் வந்து அவளோட ஃப்ரெண்டு, அதை அவளை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன் ஊர்லேருந்து அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறம் உட்கார சொல்லிவிட்டு பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, அதான் வந்து என் பையனை வந்து வளைச்சி போட்டுட்டீங்களே அப்படின்னோன்னே, இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுறாதீங்க அப்படின்னு ஆண்டாளோட அப்பா வந்து பேசுகிறாங்க. என் பொண்ணை வந்து என்ன நினச்சிட்டேன், அதான் ஊருக்கே தெரியுமே அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு வந்து ஆண்டாளோட அப்பா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, யார் சொன்னா, அது என் சின்ன பையன் வந்து விரும்புனா அதுக்கு பதிலாக தெரியாமல் வந்து உங்கள் பொண்ணை வந்து அழைச்சிட்டு போயிட்டான், அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வச்சு அவளை வந்து க கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. அழகர் அப்பா வந்து கோபமாக வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆண்டாள் அப்பாவை, முன்ன பின்ன தெரியாதவனை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க உங்கள் பொண்ணை, நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படிலாம் தப்பாக பேசுகிறீங்க, அப்புறம் நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு எந்திரிச்சு கத்த ஆரம்பித்தோன்னே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்க அப்பாவை வந்து அவமானப்படுத்துகிறாங்க நம்ம அழகரோட அப்பா. பக்கத்தில் இருந்த காஃபியை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து அவங்க சட்டை மேலே ஊற்றிடுறாங்க. ஐயோ இன்னும் ஒரு நிமிஷம் வந்து நீ இங்கே இருந்தால் அவ்வளோதான், உன்னை உண்டு இல்லைன்னு சொல்லிடுவேன், மரியாதை வீட்டை விட்டு வெளில போ, என் அப்பாவை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னோடனே செம கோவத்தில் வந்து இந்த பக்கம் வராங்க. அவங்க வாசல் வழியாக அழகர் வர்றதை பார்த்துட்டு, என்ன அப்பா வந்து கார் வந்திருக்கு, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறப்ப, என்னப்பா காஃபி மேலே தெரியாமல் கொட்டிடுச்சா, என்ன விஷயம் அப்படின்னோடனே, மரியாதையாக வந்து நீ வீட்டுக்கு கிளம்பி வரையா இல்லையா, இந்த குடும்பத்தை வந்து தலை முழுகிட்டு உன் பொண்டாட்டியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இல்லை இங்கேயே கடை அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு வேகமாக போயிடுறாங்க. ஐயோ ஏதோ ஒரு பெருசாக பிரச்சனை நடந்திருக்கு போலயே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா கரெக்டாக வந்து ஆண்டாளோட அப்பா செம கோவத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட உட்காந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே, அட ஏன் பேராண்டி கேட்குற, இவங்க ரெண்டு பேரும் உங்கள் சேர்த்து வைப்பாங்கன்னு பார்த்தா இவங்களும் அவரும் சண்டை போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டி போனோடனே இங்கே வாயேன்னு தமிழை கூப்பிட்டுட்டு கேட்குறாங்க. ஆமாம் நீ தான் வீடியோ எடுத்து வச்சிருப்பிய கொடு அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் இல்லை நான் காட்ட மாட்டேன் அப்படின்னோடனே உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டா வேணான்ட்டு ஃபோனை வாங்கி பார்த்துட்டு கரெக்டாக வந்து ஆண்டாள் வந்து காஃபி எடுத்து அவங்க அப்பா மேலே ஊற்றுறத வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதுக்கு தான் காட்ட மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் செம கோவத்தில் தான் இருக்கா என் பொண்டாட்டி, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழகர் வந்து இந்த பக்கமாக ஆண்டாளை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஆதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க பாரதி ஃபோனுக்கு. பார்த்தா வந்து இந்த பக்கம் ஆண்டாள் வந்து எடுத்துடுறாங்க. ஆதின்னு வருதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு எதுவும் பேசாமல் ஊ ஊன்னு மட்டும் சொல்கிறாங்க. அந்த அது அந்த பக்கம் யார் பேசுகிறதுன்னு தெரியாமல் பாரதி தான் நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் எல்லா உண்மையும் வந்து அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு நினச்சோம், ஆனால் முடியலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தேன்னா ஆண்டாலும் சரி அழகர் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காகவாவது நம்ம வந்து போராடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் காலத்துக்கு வந்து வெளிநாடு போகாமல் இருந்திருக்கலாம். சரி உங்களுக்கு தேவையான பேப்பர் எல்லாமே வந்து தமிழுக்கும் சரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து சைன் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும். என்னை பொறுத்தளவு நீங்கள் வந்து இந்த வீட்டிலேயே இருந்து எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சு வைக்கிறது தான் நல்லது. அப்புறம் உங்கள் விருப்பம் அப்படின்னு நீங்கள் எப்போ எதுவும் பேசாமல் இருக்கும்போதே தெரியுது நீங்கள் வந்து முடிவை மாற்றிக்க மாட்டீங்கன்னு. சரி நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பாரதி வந்து என் ஃபோனில் நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, இப்போ தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு ஆதி இப்போ தான் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சொல்லிட்டாங்க, ஏன் இப்படி பண்ண, கொஞ்சம் கூட உன்னை வந்து எவ்வளோ தூரம் நம்பினேன், கடைசியில் நீ என்னடான்னா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னோடனே, பேசாத நான் வேணும்ன்ட்டு உன்கிட்ட மறைக்கணும்னு மறைக்கல அப்படின்னோடனே, பின்ன நீ மாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்க, ஏன் அவர்கிட்ட போய் உதவி கேட்டு வச்சுருக்க, ஆதி ஏதோ நல்லவருங்கிறனால. இங்கே பாரு பாரதி, நான் ஒன்று சொல்கிறேன் மட்டும் புரிஞ்சுக்க, பேசாமல் வந்து ஆதியே நல்லா தான் அழகாக தானே இருக்கார், பேசாமல் அவரையே வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, அழைச்சிட்டு வெளிநாடு போய் செட்டில் ஆகிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னை பார்த்தா எப்படி தெரியுது, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே உனக்கு வேலையாக போயிடுச்சுல அப்படிங்கிறாங்க. அதோட சிரிச்சிட்டு ரெண்டு பேரும்.